வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. மழையின் அகோரத்தினால் தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னுடைய மன வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள் போவோம். இன்றைய இந்த வீடியோவிலே முக்கியமாக பேசப் போகின்ற ஒரு சம்பவம் என்னவென்றால், விஜய். இன்றைக்கு விஜயை பற்றி சொல்லும் பொழுது விஜய் வந்து அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரச் சொல்லி இழுக்கிறார்கள், பாஜக தான் விஜயை கண்ட்ரோல் பண்ணுகின்றது, இப்படியெல்லாம் கனவிதமான கருத்துக்களையும் கனவிதமான செய்திகளையும் நாங்கள் கடந்த நாட்களிலே கேள்விப்பட்டிருக்கின்றோம். பாஜக தான் விஜயை கண்ட்ரோல் பண்ணுகிறது என்று சொல்வது ஒரு மட்டமான அவிழ்த்து விடப்பட்ட ஒரு பொய் என்பதை திட்ட தெளிவாக நான் சொல்லுகிறேன். அதாவது சட்பிரிவு பாதுகாப்பெல்லாம் விஜயுடைய தரப்பில் இருந்து கோரப்பட்டதை தவிர பாஜக தானாக முன்வந்து எதையும் கொடுக்க விரும்பவில்லை. அடுத்தது பாஜக தான் இந்த சிபிஐ விசாரணைகள் எல்லாம் தொடர்புகள் சம்பந்தங்கள் இருக்கிறது என்று சொல்லப்படுவதெல்லாம் பொய்யான செய்தி. நீதித்துறை என்பது அது ஒரு தனிப்பட்ட தனித்துவமான ஒரு சேவை, அதில் யாருடைய தலையீடும் இருக்காது. அங்கே பிரதம மந்திரியோ இல்லது அங்கே ஹோம் மினிஸ்டரோ அட்வைஸ் பண்ணலாமே தவிர நீதித்துறையில் அவர்கள் தலையிட முடியாது. ஒன்று. இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த நாட்களிலே இன்னொரு திருப்பம், இன்னொரு நிகழ்ச்சி நிரல் டிவிகேயில் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அது என்ன என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சியின் சலசலப்பு. அதாவது காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு கூட்டணியில் இருக்கும் திமுகவோடு பிரச்சனைகளை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளை அதாவது முரணுக்கு முரணாக செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அங்கே காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் பேச்சுக்கள் கடந்த நாட்களிலே முரணாக போனதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அங்கே கார்த்திக் சிதம்பரம் போன்றோர்கள் திமுகவுக்கு எதிராக அறிக்கைகளை விடுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பீட்டர் அல்போன்ஸ், அதாவது பின்படுத்தப்பட்டோர் சமூக நல ஏதோ சபை தலைவரோ ஏதோ இருக்கிறார் என்று நினைக்கின்றேன். அவர் நேற்று முந்தின நாள் பேசின பேச்சுகள் எல்லாம் போயிருந்தது. அதாவது கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று மட்டும் தெரிகின்றது. ஆனால் இது நாடகமோ என்று கூட நான் ஒரு கணம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், அதாவது காங்கிரஸ் கட்சி அதிக இடங்கள் கேட்பதற்காக திமுகவுக்கு ஒரு பயத்தை காட்டுகின்றதோ என்று கூட சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இருந்தாலும் விஜய், அதாவது நவம்பர் மாதம் ராகுல் காந்தி அங்கே காரூருக்கு வருவதாகவும் விஜய் அவரை அங்கே சந்திப்பதாகவும் நிகழ்ச்சி நிரல் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கின்றது. என்ன ஏதுவாக இருந்தாலும் விஜய் ஒரு பக்கம் அப்படியே காங்கிரஸ் பக்கத்தோடு சேர்ந்து காங்கிரஸை வைத்துக்கொண்டு இன்னும் சில கட்சிகளை சேர்த்து ஒரு கூட்டணியை அமைப்பாராக இருந்தால் அது அதிமுக பாஜக கூட்டணியை மிகவும் வலுப்படுத்தும் என்பதுதான் உண்மையான விடயம். மோடி விஜயை பற்றி சொல்லிய வார்த்தையில் அது அடங்கும். அப்படியே காங்கிரஸ் பக்கம் விஜய் சார்ந்தால் அப்படியே விடச் சொல்லி மோடி இல்லை அமித்ஷா சொல்லி இருப்பதாக ஒரு தகவலும் வந்திருக்கின்றது. ஆகவே விஜய் பேசாமல் இருப்பது ஒரு பூதாகாரத்தை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. விஜய் வெகு விரைவில் பேச வேண்டும் என்பதே எல்லாருடைய வேண்டுகோளும். அவன் மௌனமாக இருப்பதனால் விஜய் ஒன்றும் பெருசாக சாதித்து விடப் போவதில்லை. இன்றைக்கு ஒரு செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். காரூரில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இறந்த குடும்பங்களை எல்லாம் சென்னைக்கு வரவழைத்து சென்னையிலே ஒரு மாமல்லபுரத்திலே ஒரு மண்டபம் எடுத்து 27ஆம் தேதி விஜய் அவர்களோடு பேசப் போகிறார் என்று சொல்லி பேச்சு போய்கொண்டிருக்கின்றது. இன்றும் திட்டவட்டமான கன்ஃபர்மேஷன் ஒன்றும் வரவில்லை. அது உண்மையாக இருந்தால் அதற்கு எதிராக பல பேச்சுக்கள் தவெகவில் இருந்து கூட வந்து கொண்டிருக்கின்றது. உண்மையாக அது ஒரு பெரிய சரியான ஒரு விடயமாக தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் விஜய் அவர்களை சந்தித்து விஜய் எடுக்கப் போகிற முடிவில் தான் அந்த நல்லதோ கூடாதோ என்று அந்த நிலைப்பாடு இருக்கும். நான் கேள்விப்பட்டதன்படி விஜய் அவர்களுடைய குடும்பத்தை தன் வாழ்நாள் பூராக, அவர்களுடைய வாழ்நாள் பூராக பொறுப்பெடுக்கப் போவதாக தகவலும் வந்திருக்கின்றது. இப்படி ஒரு செய்தி உண்மையாகவே தமிழகத்தை குலுக்கிவிடும். அப்படி ஒரு அரங்கேற்றத்தை விஜய் செய்தார் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகத்திலே உருவாக்கும் என்பதுதான் செய்தி. ஸோ மக்கள் மிகவும் அவதானமாக இதை கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். அதிமுக பாஜக அடங்கிய கூட்டணிக்கு காங்கிரஸோடு விஜய் போவதால் நன்மையை தவிர தீமை ஒன்றுமில்லை. இது அதாவது காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியிலே வருமாக இருந்தால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய பெருத்த அடி தான் உருவாக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் பழுத்த ஒரு மாபெரும் பழம்பெரும் கட்சி ஒன்று, அப்படியெல்லாம் விட்டுவிடுவார்களா என்று நாங்கள் நினைத்து பார்ப்போமானால் அதுவும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். என்ன நடக்கப் போகிறது என்றதை வருங்காலத்திலே வரும் நாட்களிலே நிச்சயமாக தெரிந்துவிடும். நவம்பர் மாதம் ராகுல் காந்தியின் வருகையோடு விஜயுடைய மாற்றம், விஜய் என்ன செய்ய போகிறார், விஜய் ராகுல் காந்தியை சந்திக்கப் போகிறாரா என்றெல்லாம் அதை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஊகம் போடலாம், ஒரு முடிவுக்கு வந்துவிடலாம் என்று நினைக்கின்றேன். விஜயுடைய அதாவது அரசியல் நோக்கம் என்னவென்று சொல்லி, எது எப்படி இருந்தாலும் விஜய் தான் இன்றைக்கு ஒரு பெரிய சக்தியாக தமிழகத்தில் உருவெடுத்திருக்கிறார் என்பதிலும் எந்த ஐயப்பாடும் இல்லை. விஜய் தான் ஒரு அரசியல் மாற்றத்தை, அதாவது வரப்போகின்ற ஆட்சியையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கின்றார் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளவு பெரும் வளர்ச்சியை ஒரு குறுகிய காலத்திலே, ஒரு குறுகிய காலத்தில் வந்த கட்சியால் இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு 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 மின்னலோடு ஒரு இடி முழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு வரவேற்கத்தக்க கூடிய ஒரு முன்னேற்றம் தான். மக்கள் சக்தி என்றைக்கும் கீழே போகாது, மக்கள் சக்தி என்றைக்கும் எழுந்து நிற்கும். அதான் இம்பார்ட்டன்ட். நன்றி, வணக்கம்.